நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் ஸ்போக்கன் ஹிந்தி வித் students அப்படின்னு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து students வந்து ஒருத்தங்க கொஸ்டின் கேட்பாங்க, இன்னொருத்தங்க ஆன்சர் பண்ணுவாங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
तुमको क्या मालूम है?
मुझे हिंदी और தமிழ் मालूम है. உனக்கு என்ன தெரியும்? எனக்கு ஹிந்தியும் தமிழும் தெரியும்.
उसको क्या चाहिए?
उसको कुछ नहीं चाहिए. அவனுக்கு என்ன வேண்டும்? அவனுக்கு எதுவும் வேண்டாம்.
उन्हें क्या चाहिए?
உன்ஹே दूध चाहिए. அவர்களுக்கு என்ன வேண்டும்? அவர்களுக்கு பால் வேண்டும்.
इन्हें क्या चाहिए?
இங்கே ஃபல் சாஹியே. இவருக்கு என்ன வேண்டும்? இவருக்கு பழம் வேண்டும்.
किसे मत मारो।
முஜே மத் மாரோ. யாரை அடிக்காதே, என்னை அடிக்காதே.
आपको गांव पसंद है या शहर?
முஜே காவ் பசந்த் ஹே. உனக்கு கிராமம் பிடிக்குமா இல்ல நகரம் பிடிக்குமா? எனக்கு கிராமம் பிடிக்கும்.
मतलब बताइए। मालूम,
மாலும்.
தெரியும்.
चाहिए,
வேண்டும்.
क्या,
என்ன?
என்ன?
फल,
பழம்.
பழம்.
मत।
கூடாது.
ஓகே, இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ணுறவங்க ஓன் ஆன்சர் பண்ணுறாங்க. கொஸ்டினோட மீனிங் தெரிஞ்சால் தான் அவங்களாம் ஆன்சர் பண்ண முடியும். அப்போ இவங்க கொஸ்டினுக்கும் ஆன்சருக்கும் மீனிங் அவங்களே சொல்கிறாங்க வீடியோலையும். இந்த மாதிரி நம்ம ஆன்சர் மீனிங்கோடு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் எப்பயுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெளியில் எங்கேயாவது போகும்போது பேசணும் அப்படின்னா மீனிங் தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம வந்து அதை அங்கே யூஸ் பண்ணி பேச முடியும். ஸோ அந்த மாதிரி படிச்சுக்கிறது எப்பயுமே நல்லது. ஒரு லாங்குவேஜ் வந்து நம்ம கற்றுக்கும் போது அதோட மீனிங் தெரிஞ்சுட்டு கற்றுக்கிட்டோம்னா எப்பயுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Okay, all the best, see, bye.